ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் வீடியோ பார்க்குறீங்க, பட் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. இனிமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்க கைஸ். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம்.
ஏட்டி சோனி, ஏட்டி சோனி, நான் கிளம்பிட்டேன், நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
இந்த வாரேண்டி, வெயிட் பண்ண வர்றேன், கிளம்பிட்டு தானே இருக்கேன். ஏட்டி என்ன இந்த ஹேர் ஸ்டைல் பண்ணாமல் முழுக்கு மாதிரி இருக்க?
ஏட்டி நான் எப்பயும் பின்னி போட்டுட்டு தான் அலைவேன், நீ என்ன இந்த ஹேர் ஸ்டைல் பண்ணலை?
ஆமாம், எனக்கு ஆறடி கூந்தல் இருக்கு, அதை நான் பின்னி பின்னி போகிறேன். போடி, இதே போதும்.
<laughs> அது உண்மைதே.
ரொம்ப சிரிக்காதடி, எனக்கு முடி வளரும்.
அதையும் பார்க்க தானடி போகிறேன். ஏட்டி என்ன தலை கட்டாமல் இருக்கியே, அப்படியே இருக்கியே? ட்ரெஸ் எல்லாம் நல்லா இருக்கு, தலை மட்டும் எதுவும் கட்டாமல் இருக்கியே.
ஆத்தாடி, இது எங்கள் அம்மாவா? எம்மா எப்படி புது பொண்ணு மாதிரி இருக்கமோய்.
ஆமாம் மொய், சூப்பராக இருக்குமா. ஏட்டி என்ன என்னைய வச்சு காமெடி பண்ணுறீங்களா என்ன? எம்மோ சீரியஸாக சொல்கிறோமா, சூப்பராக இருக்க. போயிட்டு வந்துட்டு திஷ்டி போட்டு போட்டுடுமா. ஆமாம், அப்பா எங்கம்மா?
உங்கள் அப்பா இங்கே பால் காய்ச்சுற இடத்துல வீட்டில் நிறைய வேலை இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டாங்கக்கா. நம்மளை கிளம்பி வர சொன்னாங்க பொறுமையா. ம் சரிம்மா, அப்போ நம்ம கிளம்புவோமா? அதான் கிளம்பிட்டோம் எல்லாரும்.
அது இல்லை டீ, சின்ன பொண்ணு வசந்தி உமா எல்லாரும் வாரேன்னு சொன்னாலுங்க, அவளுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
சரிம்மா, அப்போ வாமா ஹாலில் உட்காந்து வெயிட் பண்ணலாம்.
ம் சரிம்மாக்கா, வா போவோம். என்ன இவ்வளோ நேரம் ஆச்சு, எவளையும் காணோம்.
பொறுமையாக வருவாங்கம்மா எல்லாரும். கிளம்பி கிளம்பி எல்லாரும் கிளம்பி வர வேணாமா?
லட்சுமி அக்கோய், லட்சுமி அக்கோ, ஆ வா சின்ன பொண்ணு, அப்படியே உள்ளாக்கவா. ஏ கோய், என்னக்கா இன்னும் கிளம்பலையா? எத்தே வாவ், சூப்பராக இருக்கு எத்தே. பிரியா சந்தியா, ரொம்ப thanks Sandhya.
அத்தே ஆமாத்தே, செம்மையா இருக்கிய.
என்னமோ ஐஸ் வைக்கிற மாதிரி இருக்கே.
நான் எதுக்குத்தான் ஐஸ் வைக்க போறேன், உண்மையிலே அழகா இருக்கிய.
என்னக்கா இன்னும் யாரும் கிளம்பாம இருக்கீங்க? இந்தா இதோ கிளம்பிட்டோம். சரசு வா, அப்படியே வெளியே போவோம். வீட்டை பூட்டிட்டு இந்த உமா தானே கிளம்பிடுவோம். ம் சரிக்கோ, வாங்கக்கா. ஏ பிள்ளைகள, உங்களுக்கு என்னென்ன வேணுமோ எடுத்துக்கிட்டு வாங்க வெளியே, வீட்டை பூட்ட போகிறேன். ம் சரிம்மா, எடுத்துகிட்டு வந்துடுறேன். கச்சிப் மட்டும் எடுக்கணும், எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
ம் சரிம்மாக்கா, எடுத்துட்டு வாங்க எல்லாத்தையும்.
அப்படின்னா ஒன்றும் இல்லை உமா.
என்னக்கா?
எல்லாரும் கிளம்பிட்டிய போல, எல்லாரும் நல்லா கிராண்டாக கிளம்பிருக்கிய. நானே சிம்பிளாக கிளம்பிட்டேன் போல. என் என்னால் சேலை கட்டிட்டு கார் ஓட்ட முடியாது, ஒரு வண்டி வர சொல்லியிருக்கேன், அதில் ஏறி போவோம் எல்லாரும்.
ஆ சரி சின்ன பொண்ணு, இப்போ நம்மெல்லாம் எதில் போகிறோம்?
ம் சரி சின்ன பொண்ணு. லட்சுமி அக்கா பார்க்க நல்லா புது பொண்ணு மாதிரி இருக்காங்களே. என்ன உமா, நீ என்னை கிண்டல் பண்றியா? எக்கா உண்மையாவே சொல்றேன்க்கா. சரி சரி நம்பிட்டேன். ஏக்கா உண்மையதான் சொல்றா, உண்மையிலே அழகா இருக்கு. ஆ சரி சரசு, இந்த வண்டி வந்துருச்சு, எல்லாரும் போய் ஏறுங்க. வாங்க போய் ஏறி கிளம்புவோம் டக்குன்னு. ம் சரிக்கா. அக்கோய் வீடு செமையா இருக்குக்கா. ம் ஆமாக்கா, நானும் என்னமோ ஏதோ நினச்சேன். வீடு நல்லா பெருசாக சூப்பராக இருக்கே. எல்லாம் என் புருஷன் செலெக்ஷன் தான். ம் ஆமாக்கா, எல்லா டிசைனு எல்லாமே சூப்பராக இருக்கு. ம் ஆமாம்மா, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா வீடு. சரி இப்படி வளவலன்னு பேசி நிற்காம வாங்க வீட்டுக்குள்ளே போவோம். ஒவ்வொரு ஆளாக உள்ளாக்க போங்கடி. ம் சரிக்கோ. இனிமே இந்த வீட்டில் தான் இருக்க போகிறோம். ஐயோ ஜாலிதான். நம்ம எப்போ இந்த மாதிரி வீடு கட்ட போகிறோம்னு தெரியலையே. சரி கூடிய சீக்கிரம் கட்டுவோம் நம்பிட்டு போ உள்ளாக்க. அக்கா வீடு ரொம்ப நல்லா இருக்குக்கா. எவ்வளவு இந்த வீடுக்கா? அது வந்து உமா, அது என் வீட்டுக்காரோட ஃப்ரெண்டோட வீடா. ஏதோ வெளியூரில் வேலை கிடைக்காது, இந்த வீட்டை கொடுத்துட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இருந்தாளாம். ஐம்பது லட்சத்துக்கு போகிற வீடு முப்பது லட்சத்துக்கு கொடுத்துருக்காங்க. ஓ அப்படியாக்கா. அம்மா வீடு ரொம்ப சூப்பராக இருக்குமா. இந்த வீடெலாம் இனிமேல் வா இருக்க போகிறோம்னு நினச்சா ரொம்ப ஹாப்பியாக இருக்குமா. ஒரே ஜாலி தான். இனிமே நான் இந்த ஊஞ்சலில் ஆடிக்கிட்டே இருப்பேன். ஆடு மக்கா, உனக்கு இல்லாத உரிமையா? எப்போ இந்த அக்கா சோறு போடுவாங்க? இப்படி பேசிக்கிட்டே இருந்தா பால் காய்ச்சி எப்போ சோறு போடுவாங்கன்னு தெரியலையே. ஏக்கா இன்னும் பால் காய்ச்சலையா? உன் அப்பா வந்துக்கிறட்டு சரசு, அப்புறம் பால் காய்ச்சிருவோம். இந்த அக்கா காசு இல்லை இல்லைன்னு சொல்லுவாங்க. பத்து ரூபா கேட்டால் கூட இல்லைன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு வீடு பால் காய்ச்சுன்னு சொல்லவும் நகையை அள்ளி போட்டு வந்திருக்கு. ரெண்டு மகளுக்கும் அவ்வளோ நகையை அள்ளி போட்டு வந்திருக்கு. அது போக முப்பது லட்சத்துக்கு வீடு வாங்கி வச்சிருக்கு. நம்மதே ரொம்ப ஏமாளியாக இருந்துட்டோம். யார் என்ன சொன்னாலும் அது உண்மைன்னு. இனிமே யார் சொன்னாலும் நம்ம நம்பக்கூடாது. என்ன அம்மா இது முணுமுணுக்கிற மாதிரி இருக்கு? இல்லைக்கா வீடு ரொம்ப சூப்பராக இருக்குது, அதாங்க்கா பார்த்து பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
எம்மாடியோ, இந்த லட்சுமி அக்காக்கு பாம்பு காது. சரி, என்ன இப்படி நின்று வச வசன்னு பார்த்துட்டீங்க? போய் வீட்டெல்லாம் போய் சுற்றி பாருங்க. நான் இவங்க அப்பா வராங்கன்னு போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.